நம்ம நாடு சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமா மத்திய அரசாங்கம் பல நல்ல திட்டங்களையும் பல நல்ல சேவைகளையும் வந்து கொண்டு வந்தாங்க. காலப்போக்கில் சில சேவைகள் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியால சில சேவைகள் வந்து காணாம போச்சு. சில சேவைகள் வந்து இன்னுமே வந்து மக்களுக்கு நல்ல விதமா சேவை செஞ்சுக்கிட்டு வருது. அப்பேற்பட்ட ஒரு சேவை தான் வானொலி சேவை. எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை இன்ன வரைக்கும் முழுமையா செயல்படுத்தி இருக்கிறது வானொலி தான். அப்பேற்பட்ட வானொலியை ரசித்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு தான் இந்த வீடியோ. வானொலியில எப்போ வந்து பண்பலைங்கிற ஒரு பேண்ட் வந்து கொண்டு வரப்பட்டதோ அப்ப இருந்து அதோட கேட்கிற ரசிகர்கள் வந்து எதிர்கொண்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து சிக்னல் ப்ராப்ளம் தான். ஏன்னா மத்திய அலை மாதிரி இது வந்து இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வந்து இதோட சிக்னல் வந்து போகாது. மத்திய அலையோட சிக்னலோட குவாலிட்டி வந்து கம்மி. மத்திய அலைவரிசையில ஒளிபரப்பாகிற ஒரு சேனலோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஒரு காலத்துல இருந்து இலங்கையில இருந்து நம்ம தமிழ்நாடு பழனி திண்டுக்கல் வரைக்கும் வந்து அது வந்து இலங்கை வானொலி கேட்கும். மத்திய அலையில சேனலோடைய அந்த குவாலிட்டி அது வந்து ஒரு அனலாக் சிக்னல், அதோட குவாலிட்டி அந்த ஆடியோ தரம் வந்து ரொம்பவே வந்து மிக வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பண்பலையில் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மட்டும் தான் அதோட சிக்னல் வந்து போகும். அரசாங்க வானொலிக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போகும். அதே தனியாருக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தான் வந்து ஒதுக்கியிருக்காங்க. சமுதாய வானொலி அப்படின்னு சொல்ற அந்த பண்பலைகளுக்கு எல்லாமே வந்து பத்து கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு தான் அது வந்து ஒளிபரப்புறதுக்கான உரிமைகள் வந்து கொடுத்துருக்காங்க. பண்பலை இதோடைய சிக்னல் வந்து இதோட ஆடியோத்தோடைய தரம், இது வந்து ஒரு டிஜிட்டல் சிக்னல். இதோட ஆடியோ தரம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு எம்பி த்ரீ பிளேயர் போட்டு கேட்டால் எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்குதோ அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியில தான் வந்து இதில் வந்து நம்ம வந்து கேட்கலாம். அதனால இதோட சிக்னலோடைய ரொம்ப தூரம் வந்து போகாது. உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அப்போ கோடை பண்பலை மட்டும் எப்படி வந்து பதினோரு டிஸ்ட்ரிக்ட் வந்து எப்படி வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாம். ஒரு ஹில் டாப்ல இருந்து ஒரு பண்பலை ஒளிபரப்பாகும் போது அது நீண்ட தூரம் வந்து அந்த சிக்னல் வந்து செல்லும். ரெண்டாவது வந்து கோடை பண்பலைக்கு சேலத்துலையும் தஞ்சாவூர்லையும் அதை வாங்கி வேற ஒளிபரப்பு பண்றாங்க ரிலே ஸ்டேஷன். அதனாலதான் வந்து கோடை பண்பலை வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்து சென்றடையுது. நீங்க அந்த ரேடியோடைய கவரேஜில் அந்த வானொலியோட கவரேஜில் இருந்து உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து ந நல்லா கிடைக்கல அப்படின்னா அதை வந்து எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். இது ஒரு ஃபோல்டட் டைபோல் இதை யூஸ் பண்ணி நம்முடைய சிக்னல் வந்து தெளிவாக எடுக்கிறதுங்கிறத இன்னைக்கு வந்து ஒரு அனலாக் ரேடியோலையும் ஒரு டிஜிட்டல் எஃப்எம்லையும் ரெண்டையுமே வந்து லைவாக வந்து இந்த வீடியோவில் வந்து காட்ட போறேன். தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ வந்து பாருங்க. காலத்துல ரெண்டாயிரத்தி மூணு நாலு அந்த ரேஞ்சில் இலங்கையிலிருந்து ஒரு வரக்கூடிய ஒரு பண்பலை வந்து மதுரை வரைக்கும் வந்து இந்த ஆண்டனா யூஸ் பண்ணி நான் கேட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இது சாத்தியமா கேட்டால் கண்டிப்பாக வந்து சாத்தியம் கிடையாது. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி மூணு தொடங்கப்பட்ட கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்ட சூரியன் பண்பலை சூரியன் பண்பலையும் திருநெல்வேலியில் தொடங்கப்பட்ட சூரியன் பண்பலையும் மதுரை வரைக்குமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நைஸோட கேட்டுச்சு. அதையும் இந்த ஆண்டனா யூஸ் பண்ணி நான் வந்து கேட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த ஆண்டனா வந்து யூஸ் பண்ணி கேட்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. ஏன்னா இந்த தமிழ்நாடு அன்னைக்கு இருந்த ஒரு அமைப்பு வேற, இன்னைக்கு இருக்கிற ஒரு அமைப்பு வேற. ஒரு பண்பலையோட சிக்னல் வந்து இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து செல்போன் நெட்ஒர்க்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து செல்போன் நெட்ஒர்க் இருக்கு, அது போக பிற நெட்ஒர்க் இருக்கு, அதுவும் போக உயரமான கட்டிடங்கள், மலைகள், இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து ஒரு சிக்னல் வந்து போகாது. அதுதான் வந்து உண்மை. சிக்னல் கிடைக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து சிக்னல் கிடைக்கலன்னா கண்டிப்பாக இந்த வந்து இந்த ஆண்டனா வந்து யூஸ் ஆகும். ஒரு நாய்ஸோட கேட்குற ஒரு சேனல் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக கிடைக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சில் இருந்தீங்கனாலும் இந்த ஆண்டனா யூஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்து தெளிவாக வந்து ஒரு நாய்ஸ் இல்லாமல் வந்து கேட்கலாம். வாங்க நண்பர்களே, இந்த ஆண்டனாவை இந்த அனலாக்லையும் இந்த டிஜிட்டல்லையும் இணைச்சி காமிக்கிறேன். எப்படி வந்து இதை வந்து எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லி உங்களுக்கு லைவாக வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆண்டனா இல்லாமல் உங்களுக்கு வந்து டியூன் பண்ணி காட்டுறேன், நம்மளுக்கு வந்து எத்தனை ஸ்டேஷன் வந்து ரிசீவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்கேன் ஆயிடுச்சு, செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு சேனல் மட்டும் எடுக்குது, அதுவும் கொஞ்சம் நாய்ஸோட எடுக்குது. இந்த சேனலோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் இருக்கிற இடத்துல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இதோட கிலோ இந்த சேனலோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து seventy five to eighty kilometre range. சரி நண்பர்களே, இப்போ வந்து நான் வந்து ஆண்டனா கனெக்ஷன் கொடுத்து பார்க்குறேன். கொடுத்துட்டு ஸ்கேன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து ஸ்கேன் ஆயிடுச்சு. இப்போ வந்து எத்தனை சேனல் வந்து ஸ்கேன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
முதலாவதாக சட்டத்தால் எதுவுமே வேண்டிய செல்வம் இருப்பது போல் கெடும். காலத்தால் பயிரைப் பாதுகாக்காததனுடைய.
இந்த சேனல் வந்து எண்பத்தொம்பது புள்ளி ஆறு. இது வந்து ஒரு சமுதாய பண்பலை. இதோட கிலோமீட்டர் ரேஞ்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதோட கிலோமீட்டர் ரேஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே தான் இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அலோடு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து இந்த ஸ்டேஷனுக்கும் எனக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது. அந்த ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சினால எனக்கு வந்து ஒரு லைட்டாக நாய்ஸோடு வந்து கேட்குது. சரி வாங்க அடுத்து வந்து பார்க்கலாம். இந்த இப்போ நீங்கள் கேட்ட இந்த பண்பலையோட பேர் வந்து மருதம் நெல்லி பண்பலை.
ಹೋದಾಗ ರಜ್ಜುನ ಜೊತೆಲಿ ಎಳ್ಕೊಂಡೇ ಹೋಗ್ತೀನಿ, ನಡಿ ನೀನು ಬಂದಿದ್ದ ತಾನೆ ನನ್ನ ಜೊತೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಆರು ಗಂಟೆಯಲ್ಲಿ ಅಂತ. ದಟ್ ನನ್ನ ರೆಸೊಲ್ಯೂಷನ್ ಬಗ್ಗೆ ಹೇಳಬೇಕು ಅಂದ್ರೆ,
இந்த பண்பலை பெங்களூர்லேருந்து ஒளிபரப்பாகிறது. இது வந்து கன்னடத்துலேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு சேனலு.
Hyper and health retail.
இது வந்து பெங்களூர்லேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு கன்னட சேனல் தான். ஒரு சில டைம் இதே நைன்டி டூ பாயிண்ட் செவனில் வந்து எனக்கு வந்து சேலத்துலேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு தனியார் பண்பலை வந்து எனக்கு வந்து கிடைக்கும்.
And Crysta. Low E M
Guarantee Fund Trust for Micro and Small Enterprises ने अब तक लाखों माइक्रो और स्मॉल बिजनेसेस को दिया भरोसे की गारंटी, ताकि सबके सपनों को मिले पंख, चाहे आप नए एंटरप्रेन्योर हो।
உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்ன சேனல்னு சொல்லி. இது வந்து ஒரு பெங்களூர்லேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு கன்னட சேனல் தான். எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கும் இந்த சேனலுக்கும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும்.
सपनों की पक्की गारंटी, शर्तें लागू।
ಏನಮ್ಮ, ಈ ಗಾಡಿಯಿಂದ ಇಷ್ಟೊಂದು ಹೊಗೆ ಬರ್ತಿದೆ? ವಾಯು ಮಾಲಿನ್ಯ ಆಗಿ ಕೆಮ್ಮು, ಆಸ್ತಮಾ, ಹೃದಯಾಘಾತ ಕೂಡ ಆಗ್ಬೋದು.
He pins you down on the carpet, makes
இந்த சேனலுமே பெங்களூர்லேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு சேனல் தான்.
and guess who?
இது வந்து கர்நாடகத்தில் மைசூர்லேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு சேனலு.
தருமபுரி பண்பலை நூத்தி இரண்டு புள்ளி ஐந்தில் நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம். தொடர்ந்து கேட்கலாம்.
தருமபுரி ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸின் சிந்தனை சிறகுகள் இந்நிகழ்ச்சியை
தருமபுரி பண்பலை எனக்கு ஸ்டேஷனுக்கும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. தெளிவாக கேட்குது. இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆண்டனாவை அட்ஜஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லா வந்து பெட்டராக வந்து எனக்கு வந்து கேட்கும்.
மகாலட்சுமி சில்க்ஸின் சிந்தனை சிறகுகள்.
అభివృద్ధి సమన్వయ పర్యవేక్షణ కమిటీ.
மலையோடும் உறவாடும் குயில்கள் போல நெஞ்சம் உன்னை என்கிறோம்.
நீங்கள் கேட்ட இந்த சேனல் தான் வந்து கோவை பண்பலை. கிட்டத்தட்ட எனக்கும் இதுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கும். அங்கேருந்து ஓரளவுக்கு நைஸாக கேட்குது. நைட் நேரத்தில் வந்து இன்னுமே கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தெளிவாக கேட்கும்.